வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் ஏ வி சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு கிருத்திகை நட்சத்திரம் பலன்களை பார்ப்போம். இந்த நட்சத்திரக்காரர்கள் உலக விஷயங்களை ஒரு நொடி பொழுதில் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் நெருப்பு, அதிகார பசி உள்ளது. தைரியம், வீரியம், வேகம், கோபம், போர் வீரனைப் போல் இருக்கும். ரிஷப கார்த்திகை கடவுள் படைத்த பொக்கிசம். காளை மாடு சுக்கிரன் வீடு என்பதால் காமம், பேராசையின் அரசன், பணப்பசி உள்ளது. இவர்கள் கையிலே இருந்து எந்த பொருளையோ பணத்தையோ வாங்குவது சிரமம். ரிஷபம் என்றால் நந்தி. நந்தியினுடைய அனுமதி கிடைத்தால் தான் ஈசனுடைய அருளை பெற முடியும். அதிதேவதை அக்னி, நெருப்பு கடவுள். கணங்களில் ராட்சச கணம், மரங்களில் அத்தி, மிருகங்களில் பெண் ஆடு, பறவைகளில் மயில். தமிழ் கடவுள் முருகனின் வாகனம் மயிலாகும். மயில் தோகை விரித்து ஆடும் பொழுது ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் வடிவத்தை குறிக்கின்றது. மனமே மயில் வாகனம், மனதின் வேகத்தை குறிக்கின்றது. காரணம், இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சமாவதால் அவசரமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு பணம், புத்தாடை, அலங்கார பொருள்கள் மீது ஆர்வமிக்கவர்கள். நடிப்பு, நாட்டியம், கலை, கல்வி ஆர்வமுள்ளவர்கள். சாப்பாட்டு பிரியர்கள். காரத்தை குறைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நெஞ்செரிச்சல், தொண்டையிலே அல்சர், இந்த பாதிப்புகள் எல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாய் பிளஸ் சுக்கிரன் இரண்டு ராசியும் இணைப்பதால், கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம் என்பதால் மற்றவருடைய சொத்து, அதாவது பிறர் மனைவி, கணவன் நாட்டம் ஏற்படும். கௌரவம், அதிகாரம் யார் பேச்சையும் கேட்காத நட்சத்திரம். மற்றவர்களை இவர்கள் அதிகாரம் பண்ணுவார்கள். மற்றவர்கள் இவர்களுக்கு அறிவுரை சொன்னால் பிடிக்காது. அதிகமாக உழைப்புக்கு தயங்குவார்கள்.
சத்தமாக பேசி, அதிகார தோரணையிலே பேசி அடுத்தவரின் வெறுப்பை தேடுவார்கள். ஏறிய ஏணியே எட்டி உதைக்க தயங்க மாட்டார்கள். அதிகமாக உடலை வருத்தி வேலை செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் எந்த பதவி நினைக்கிறார்களோ அந்த பதவியெல்லாம் இவர்களுக்கு தேடி வரும். பெண்களாக இருந்தால் வரக்கூடிய கணவனே சமையல்காரனாக இருந்தால் பரவாயில்லை என்ற நினைக்க தோன்றும். சமையல் செய்யக்கூட மற்றவர்கள் உதவி இவர்களுக்கு தேவை. அனைத்து வேலைகளுக்கும் வேலையாட்கள் போட்டுக் கொள்ளலாமா என்ற எண்ணம் இவர்களுக்கு வரும். திறமைசாலிகள், பொதுமக்களிடம் பழகும் தொழிலை உடையவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தீய பெண்கள் சாவகாசம் இவர்களுக்கு அடிக்கடி வரும். பாரம்பரியத்தில் காதல் திருமணம், கலப்பு திருமணம் நடந்திருக்கும். தாய் தந்தை பிரிந்து வாழ்ந்தவர்கள், தந்தை வழி சொத்தில் பிரச்சனை இருக்கும். பயண விரும்பிகள், சண்டைக்காரர், அதிகார குணம் கொண்ட நபர், எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு ஏற்படும். ஆனால் நேர்மையான குணமுடையவர்கள். மற்றவர்கள் அதிகமாக இவர்களை பாராட்ட மாட்டார்கள். ஒரே இடத்தில் வேலை செய்பவர்கள். உடைந்த நட்சத்திரம் என்பதால் விபத்தை குறிக்கும். ஒரு பொருள் உடைந்து விட்டால் அதனுடைய கூர்மை அதிகமாக கத்தியை போல் இருக்கும். இவர்களுடைய பேசுகின்ற பேச்சும் கத்தியை போல் இருக்கும். கவனமாக கையாள வேண்டும். இல்லை என்றால் காயப்படுத்திவிடும். கவனம் தேவை. கத்திக்கு நல்லவர்கள் கெட்டவர்கள் தெரியாது. ஆண் வாரிசுகள் கிடைக்கும் நட்சத்திரம் கிருத்திய நட்சத்திரக்காரர்கள். மற்றவர்கள் ஆலோசனை சிறிது கேட்பது நல்லது. உடலற்ற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சூரிய பகவானுடைய நட்சத்திரம் என்பதால் அதிகமாக கோபம் வரும். நெருப்புக்கு எதையும் அபகரிக்கும் எண்ணம் உண்டு. இவர்கள் பாரம்பரியத்திலே கோவில், பொது நிர்வாகம் பார்த்தவர்கள் இருப்பார்கள். வெப்ப சம்பந்தமான நோய்கள் இவர்களை தாக்கும். மனதில் ஏற்படும் வருத்தம், அவமானங்களை எளிதில் மறக்க மாட்டார்கள். யாவருக்கும் உதவி செய்யும் முன் எளிதில் இவர்களுக்கு கோபம் வரும். மற்றவர்களை அனுசரித்து வாழ தெரியாது. அனுசரித்து வாழ்ந்தால் சிறப்பு. முருகக் கடவுளுக்கு இவர்கள் தீபம் போட்டு வழிபடுதல் சிறப்பு. சூரியன் உதிக்கும் நேரத்திலே சூரிய நமஸ்காரம் செய்தல் நல்லது. கோவில் கொடிமரத்துக்கு அருகிலே தரையில் விழுந்து வணங்குவது சிறப்பு. திருவண்ணாமலை கிரிவல பாதையிலே ஜோதி நந்தி உள்ளது, அதை வழிபடுவது சிறப்பு. திருவண்ணாமலைக்கு சென்று வந்தால் இவர்களுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் எல்லாம் இவர்களுக்கு விலகும். ஸ்ரீ சக்கரத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். வணக்கம். அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.